ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது இது ஒரு டெம்டிங்கான விஷயங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கத்திரிக்காயில் செய்கிறது. இது வந்து எங்கள் வீட்டில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா Vankaya Vepudu Gujju அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படியே இதை வந்து சாதம் இது மட்டும் இருந்தால் போதுங்க, நல்லா வயிறார சாப்பிட்லாம். அந்த எப்படி அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப சுறுசுறுப்பாயிடுவோம். அந்த டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். இது சாப்பிட்டு பார்த்தா தாங்க தெரியும். நீங்கள் கண்டிப்பாக இது தெரிஞ்சிருக்காது, ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப பழைய டிஷ்ஷு. எங்கள் அம்மா செஞ்சுக்கிட்டு இருந்தது. எங்கள் அம்மா இறந்தே 20 வருஷம் ஆயிடுச்சு. அவங்க ஞாபகம் வந்து இன்னைக்கு ஏதோ யோசிச்சுட்டு இருந்துட்டு இந்த டிஷ்ஷை செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாரும் இதை ருசிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன். அதனாலேயே இந்த டிஷ் உங்களுக்கு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இதை செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த கத்திரிக்காவை வச்சு தான் ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். இது வந்து நம்ம கொஞ்சம் எலசாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து நல்லா மொத்தையாக அப்படியே சாதத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி நம்ம செய்யணும். அதுக்கோசம் இதுக்கு வந்து கொஞ்சம் எலசா கத்திரிக்காய் இருக்கணும். இந்த கத்திரிக்காய் எடுக்கும்போது இது மாதிரி நல்லா கொடை வந்து பெருசாக இருக்கணும். இந்த காம்போடைய கொடை வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு அப்படின்னா எலசா இருக்கும் கத்திரிக்காய். கொஞ்சம் இது பாருங்க, இது வந்து இதெல்லாம் கொஞ்சம் முத்தலாக இருக்கும். அது மாதிரி நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து வாங்கிட்டு வாங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் இது மாதிரி வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆனால் இது ரொம்ப முத்தல் இருக்காது, ஓரளவு கொஞ்சம் முத்திலாக இருக்கும். ஆனால் இது மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குவிக்காக நம்ம செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதுக்கு வந்து பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா எங்கள் அம்மா செய்யறதுலேருந்து இது நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நாங்களாக வச்ச பேர் வந்து வங்காய் கொஜ்ஜு அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் வங்காய் கொஜ்ஜுன்னு கூட ப்ராப்பராக சொல்லணும் அப்படின்னா Vankaya Vepudu Gujju அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வந்து வதக்கும் போது நல்லா பஜ்ஜி ஆட்டம் வந்துடும். அது மாதிரி வதக்க போகிறோம் நாம. அது மாதிரி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதத்துக்கு வெறும் சாதம், பிளெயின் சாதம், நெய் மட்டும் போட்டுக்கிட்டு இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஃபில்லிங்காக திருப்தியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. அதே போல் இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மி. இதுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? இப்போ வந்து இது நல்லா கழுவிட்டேன் 2 தரம். அரை கிலோ எடுத்திருக்கேங்க. இந்த அரை கிலோ வந்து 4-5 பேருக்கு பத்தாது தெரியுங்களா? அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது காம்பு கட் பண்ணி நல்லாவே ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த கொடை எதுவும் இருக்கக்கூடாது இதில். எடுத்துட்டு பாருங்க, இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க.
லென்த் வைஸ் இப்படி இருந்தால் போதும், நமக்கு ஈஸியாக சட்டுன்னு நம்ம கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி டக்குன்னு தண்ணியில் போட்டுடுங்க. இது கருக்கக்கூடாது, கருக்காமல் நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாண்டி சூடாக இருக்கு. இப்போது இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் விடுறேன், அதுக்கு மேலே வேண்டிய அவசியம் இல்லை இதுக்கு. இப்போ இது சூடு நல்லா எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே நம்ம கத்திரிக்காவில் இருக்கிற தண்ணியை எல்லாம் எடுத்துட்டு வடிகட்டி எடுத்துகிட்டு வரலாம். இப்போது எண்ணெய் சூடானதுமே இந்த கத்திரிக்காவை இதில் போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம கடைசியில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ இந்த உப்பு போட்டிருக்கிறதால கத்திரிக்காய் வந்து நல்லா உங்களுக்கு குவிக்காக வதங்கும். இப்போ இதை கலந்து விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இந்த கத்திரிக்காய் பாதி வதங்கிறதுக்குள்ள நாம இன்னொரு விழுது இதுக்கு அரைச்சிக்கணும், அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த அளவுக்கு பீஸ், இந்த பீஸ் மிச்சம் வச்சுருக்கேன். ஒரு மூடியில் ஒரு முக்கால்வாசி போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு ரன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தேங்காவை ரன் பண்ணதுமே இதுக்கு காரத்துக்கு பச்சை மிளகாய், நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அப்படி போட்டுக்கலாம். இது வந்து நல்ல ஸ்பைசியாக இருக்குது, காரமாக இருக்கிறதால நான் 2 போடுறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு பிடி கொத்தமல்லி, இது நல்லா அலசிட்டு கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காம்பு எல்லாமே சேர்த்து போட்டுக்கலாம். அதோட பூண்டு நான் வந்து நல்லா ஒரு பூண்டு ஃபுல்லாக, ஒரு பூண்டை விட கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், 1.5 பூண்டு அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு பூண்டு போட்டோம் அப்படின்னா உடம்புக்கும் நல்லது. உடம்புக்கு ரொம்ப, அதாவது எப்படி அப்படின்னா ரத்த குழாய்களில் இருக்கிற கொழுப்புகள் குறையும், எடுத்துடும், அது சுத்தமாக எடுத்துடும். ரொம்ப நல்லது உடம்புக்கு பூண்டு, நல்ல எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அதுக்கோசம் பூண்டு எந்த அளவுக்கு முடியுதோ தினம் நம்ம சமையலில் பூண்டு சேர்ந்துக்கணும். நம்ம ஒரு பொழுது நாட்களில் ஓகே, மற்ற நாட்களில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பூண்டு நிறைய சேர்த்திக்கணும். இப்போ இதை ரன் பண்ணிட்டு வந்துடலாம். இது வந்து நல்லா விழுதாக வரணும், தண்ணி விட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பூண்டு கொத்தமல்லி எல்லாம் சேர்ந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு விழுதாக வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் வந்து லேசாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா மெதிவே இல்லை, ரவுண்ட் அடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போது இது கிள்ளுப்படுதான்னு பாருங்கள். பாருங்கள், நல்லா கிள்ளுப்படுதுங்களா? இப்போது இந்த விழுதை இதில் போட்டுடலாம். சிம்லேயே வச்சு செய்யுங்க. சிம்மில் கொஞ்சம் கூட அனல் போடாதீங்க. இந்த மிக்சி கழுவி ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விடுங்க. பாருங்க, இப்போ இது கலந்து விட்டு இன்னொரு 5 நிமிஷம். இப்போ ஒரு பக்கம் அரிசி உலைய வச்சுட்டோ இல்லை குக்கரில் சாதத்தை வச்சுட்டோ இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த சாதம் முடியறதுக்குள்ளே இந்த டிஷ்ஷு ரெடி ஆகிடும். வாசனை எப்படி இருக்குது தெரியுங்களா? கண்டிப்பாக இதை நீங்கள் அந்த வாசனை உணர்வீங்க. ஏன் அப்படின்னா அந்த பூண்டு, கொத்தமல்லி இலை, தேங்காய் இதெல்லாம் சேரும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் வாசனை. இப்போ வந்து நம்ம சட்னியில் பூண்டு போட்டு அரைச்சோம் அப்படின்னா எப்படி இருக்குங்க, அது மாதிரி ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அருமையாக இருக்கும் வாசனை. இப்போ இது இன்னொரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆச்சு, ஒரு தரம் கலந்து விடலாம். இப்போ இது அப்படியே கொஞ்சம் நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா மக்கேதி அப்படின்னுவோம். அதாவது அந்த காய் வந்து அப்படியே நம்ம சாஃப்டாக ஆறத்துக்கு விடணும். இப்போ இந்த டைமில் வந்து கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சோம் அப்படின்னா இது கொஞ்சம் அப்படியே விழுதாட்டம் வரும். இது ஃபுல்லாக துண்டு துண்டாக நமக்கு அந்த வெஜிடபிள் இருக்கக்கூடாது. இந்த டைமில் வந்து நமக்கு அந்த கத்திரிக்காய் வேகிறத பொறுத்து கொஞ்சம் தண்ணி கூட விட்டுக்கலாம். இல்லை நீங்கள் இப்படியே எனக்கு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னீங்கன்னா அப்படியேவும் விடலாம். இப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எனக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ செஞ்சாங்களோ அது மாதிரி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ லேசாக இது மாதிரி கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் தண்ணி விட போகிறேன். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட போகிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது ஒரு 5-6 நிமிஷமாக வெந்திருக்கு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் காரம் இருக்குது, உப்பு பத்தலை. பாருங்கள், உப்பு கொஞ்சம் போடுறேன். நாம் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரெண்டுமே கரெக்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கத்திரிக்காவோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பும் காரமும் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்க, இது வந்து இன்னும் கூட நம்ம சாஃப்டாகவும் எடுத்துக்கலாம், இப்படியேவும் பரிமாறலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதில் லேசாக புளிப்புக்கு கொஞ்சம் எலுமிச்சப்பழம், இப்போ ஒரு மூடி ஃபுல்லாகவே நான் பிழிஞ்சிருக்கேன். இதில் வந்து புளி வச்சு அரைக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறவங்க அரைக்கலாம். ஆனால் இந்த எலுமிச்சப்பழத்தோடைய டேஸ்ட் வந்து அதுக்கு வர்றது இல்லைங்க. ரெடிங்க, Vankaya Vepudu Gojju சூப்பராக இருக்குது இல்லைங்களா? ரொம்ப குவிக்காக செஞ்சுக்கலாம். நம்ம சாதம் ரெடி ஆகிறதுக்குள்ளே இந்த கத்திரிக்காய் இதை பச்சடி நம்ம வங்காய் வேப்புடு பச்சடி அது சூப்பராக இருக்கும். கொஜ்ஜு அருமையாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். கத்திரிக்காய் வந்து நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அதுவும் சம்மரில் கண்டிப்பாக கத்திரிக்காய் வாரத்துக்கு ஒரு தரமாவது நம்ம சாப்பிட்ணுங்க. நல்ல எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். சளி இரும்பல் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து நல்ல ஒரு ரெமடியாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் சாப்பிடும்போது பூண்டும் நிறைய சாப்பிடும்போது அந்த எதிர்ப்பு சக்தி உடம்புல கொடுக்கும். அம்மாவாக்கு அது மெயினாக குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இந்த கத்திரிக்காவை கொடுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதை எதையாவது செஞ்சு நம்ம அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு சாப்பிட வைக்கணும். கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. நிறைய இம்யூனிட்டி பவர் கத்திரிக்காவில். பூண்டும் அதே போல தான். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஏன்னா வீடியோவில் நாம் கேட்குறோம், அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மறந்து போயிடுறோம். ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு வேலைகள் இருக்குது. இருந்தாலும் நான் திரும்பி திரும்பி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வீடியோ நான் எடுக்கும்போது ஒரு தரம் சொல்லும்போது ஒருத்தருக்காவது அந்த பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கோசம் சொல்கிறேன். இந்த பச்சை பூண்டு வந்து எலசா இருக்கிற பல்ல குழந்தைங்களுக்கு டெய்லி காலையில கொடுத்தீங்க அப்படின்னா சளி, ஜுரம், இரும்பல் அதெல்லாம் வராது. இந்த வைரஸால அதுவும் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது பக்கத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு இரும்பலோ சளியோ இருந்தா டக்குன்னு நமக்கு பிடிச்சிடும். ஆனா குழந்தைங்களுக்கு இந்த பூண்டு பல்லு, சன்ன பல்லு வெறும் வயிற்றுல டெய்லி கொடுத்துட்டு வாங்க. குழந்தைங்க நிறைய இம்யூனிட்டி பவரோட வளர்ப்பாங்க. அவங்களுக்கு இந்த பக்கத்துல குழந்தைங்களுக்கு வைரஸால வர்ற இந்த குழந்தைங்களுக்கு இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு வராம இருக்கும். எல்லாருமே இதை புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து எவ்வளோ அதாவது எல்லாருக்குமே போய் நல்ல விஷயங்கள் சேரணும் அப்படிங்கிற ஒரு அக்கறையோட சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே நல்லா இருக்கணும், அவ்வளவுதான் எனக்கு வேணும். Thank you friends. This is from Sujatha Manoharan.